நிஷாவுக்கு Apple Watch வாங்கி கொடுத்துட்டேன்.
கிழிச்சனி ரெண்டுக்கு ரெண்டா.
இங்கே பாருங்க, நீங்கள்லாம் என்ன வாட்ச் கட்டியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நிஷாவுக்கு Apple Watch வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, என்னடி ஒன்றும் வர மாட்டேங்குது. இப்போ இது தேதி டைம்லாம், இது தேதியெல்லாம்
தேதியெலாம் டைம் தான் வரும்.
டைம் மட்டும்தான் வருமா?
ஆஃப் ஆயிரும்.
அவ்வளோதான். எவ்வளோத்துக்கு வாங்கினேன்?
பன்னெண்டே முக்கால்.
பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது. இந்தா பன்னெண்டே முக்கால் தான். அங்கே பாருங்க, பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது.
ஆ,
எவ்வளோத்துக்கு வாங்கினேன்? ரேட்டு எவ்வளோத்துக்குடி வாங்கினேன்?
இதோட ரேட்டா நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா.
ஆ அக்கா மக்கா, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு Apple Watch வாங்கின உலகத்தில் ஒரே ஒரு ஆள் நீ மட்டும்தான். ஆப்பிள் வாட்சோட உண்மையான ரேட் என்ன சொல்லு?
எவ்வளோ எவ்வளோ?
ஆ, நீ சொன்னதோட ஒரு மூணு ஜீரோவை கூட சேர்த்துக்க.
இல்லை, இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
ம்,
இங்க பாருங்க, ஆப்பிள் லோகோவோட. அடடடடடடா. Apple Watch உண்மையான ரேட் எவ்வளோ தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
கீழே கமெண்ட் பண்ணுவாங்க எவ்வளோ ரேட்டு ஆப்பிள் வாட்சுன்னு. கமெண்ட் பண்ணுறப்ப நீயே பாரு, கமெண்ட்லாம் படித்து பாரு எவ்வளோ ரேட்டுன்னு.
சரி.
மக்களை கமெண்ட் பண்ணியிருக்க மக்களை, ஆப்பிள் வாட்சோட ரேட்டு.
ஏய், ஆப்பிள் ஃபோனே அவ்வளோ விற்காது, Apple Watch அவ்வளோ விற்காது.
ம், ஓகே, பாய்.